அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தில் கிரக பெயர்ச்சிகள், அதாவது ஆண்டுகோள்கள் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி வரை பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறாரு. இந்த ஜூன் மாதம் ரெண்டாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் வீடான கடக ராசியில வந்து உச்ச கிரகமான குரு பகவான் பெயர்ச்சி அடைய போறாருங்க. அடுத்ததா இது வரைக்கும் உங்களுடைய ராசியில கேது பகவானும் கும்ப ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டு கிரகங்களும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்க ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானும் கடக ராசிக்கு, அதே நேரத்தில் கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மகர ராசிக்கும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பெயர்ச்சி அடைறார். ஸோ இதுதான் இந்த ஆண்டினுடைய முக்கிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இந்த பன்னெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி அடையும் போது அந்த குருவுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசிக்கு நான்கு ஆறு மற்றும் எட்டாம் எட்டாம் இடத்துல வந்து இந்த குருவுடைய பார்வையானது படுதுங்க. ஸோ இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் தங்களுடைய வாழ்க்கையில எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் மேன்மைகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்கள் சூரிய பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே நிதானத்தோடும் பொறுமையோடும் செய்து முடிக்கக்கூடிய நபர்கள், தைரியசாலிகள், துணிச்சல்காரர்கள் அப்படின்னே சொல்லலாங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சுதான் பழக்கமே தவிர அடுத்தவங்ககிட்ட உதவி கேட்டு எந்த ஒரு சூழலும் இல்லை. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் தன்னுடைய சுய கௌரவத்தையும் மரியாதையும் விட்டு கொடுக்காத நபர்கள். தன்மானத்திற்கு ஒரு பங்கம் அப்படின்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அவங்கள வந்து ஏன் எதுன்னு சொல்லி கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு தைரியம் மிக்கவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் தன்னோட விருப்பத்தில் மட்டுமே செய்து நடத்தி காட்டக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு எது சரின்னு படுதோ அதை தாங்க நான் செய்வேன், மற்றவங்களுக்காக எந்த வேலையும் செய்ய மாட்டேன். எனக்கு இது சரின்னு பட்டா செய்வேன், இது தப்புன்னு பட்டா நான் செய்ய மாட்டேன். ஸோ அந்தளவுக்கு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படின்னு சொல்லலாங்க. இலகிய மனம் கொண்டவர்கள், அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது மட்டுமே இளம் வயதுலேருந்து நிறைய கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்த நபர்கள் அப்படின்னு சொல்லாங்க. இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் அப்படின்னு சொல்லும்போது ஜென்ம கேதுவால் நிறைய குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்துருச்சுங்க. அதே நேரத்தில் சனியுடைய பயிற்சி, இந்த குருவுடைய அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள், நிறைய கஷ்டங்கள் மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது. வாழ்க்கையில நிம்மதியே இல்லைங்க, நினச்சபடி என்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்க முடியல அப்படின்னு சொல்லி அப்படியும் அமைஞ்ச ஒரு வாழ்க்கையை நான் நினச்சபடி மாற்றிக்க முயற்சி பண்ணினேன், அதுவுமே என்னால் முடியலைங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களே நம்மளை புரிஞ்சிக்க முடியாத சூழல், யாருக்காக கஷ்டப்படுறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கவே இல்லைங்க.
எந்த ஒரு நிலையும் மாற்றி அமைச்சிக்க முடியல. தொழில் ரீதியாக நிறைய பண தடைகளையும் பெரிய நஷ்டங்களையும் சந்திச்சாச்சு. ஒரு தொழிலை தொடங்க முடியல, ஒரு வேலைக்கு சரியாக போக முடியல, எல்லாருமே நம்மளையே வந்து குறை சொல்கிற மாதிரி ஒரு சூழல், செய்யாத தவறுக்கு நிறைய தண்டனைகள் அப்படிங்கிறத அனுபவிச்சாச்சு. எவ்வளோதாங்க நானும் விட்டு கொடுத்து போகிறது, எல்லாத்தையுமே வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி தான் கொண்டு போனேன். இன்றைக்கி எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் எனக்கு உதவி செய்கிறதுக்கு யாருமே முன் வரல. சரியான விதத்தில் காலகாலத்தில் ஒரு திருமணம் அப்படிங்கிறது நடக்கலாம். அந்த திருமணத்தையே வந்து கூட இருக்கக்கூடிய உறவுகளே அதை வந்து தடுக்குது. அப்படிங்கும்போது இதை விட பெரிய கஷ்டங்கள் எதுவும் இல்லை. ஏன்னா சொந்த பந்தங்கள் எல்லாமே எனக்கு வந்து எதிரியாக மாறிட்டாங்க. எல்லாருமே வந்து எனக்கு பகையாகவே இருக்கிறாங்க. நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதில்லைங்க, ஆனால் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது? ஏதோ ஒரு விதத்தில் எல்லாமே பாதிக்கப்பட்டுட்டே இருக்குது. யாரை நம்புறதுனே தெரியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது இருக்குங்க. ஒரு வாழ்க்கை ஒன்று சரியான விதத்தில் அமைஞ்சுது, அந்த வாழ்க்கையை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகலான்னு நினச்சா அதுலேயும் ஏகப்பட்ட குழப்பங்கள் அப்படிங்கிறது. அமைஞ்ச ஒரு வாழ்க்கையை சரியான விதத்தில் இல்லை. சேர்ந்து வாழணும்னு நினைக்கிற உறவுகளும் என் பக்கத்தில் நிற்கல, எல்லாருமே என்னை வந்து விட்டு விலகி போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வச்சு இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட பிரச்சனைகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருந்த இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு மாற்றம் வராதா அப்படின்னு எதிர்நோக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக இது ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போதுங்க. நிறைய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. வேலை ரீதியாக இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலும். எதெல்லாம் பிரச்சனையாக இருந்தது, யாரெல்லாம் உங்களை வந்து வேலைக்கே நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சில பேருக்கு சரியான வேலை கிடைக்காது அப்படின்னு இருந்திருப்போம். சில பேர்த்துக்கு கிடைச்ச வேலையை வந்து நிரந்தரமாக வச்சிக்க முடியாமல் இருக்கும். இவ்வளோ சூழ்நிலையில் கடந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குங்க. அந்த வேலைக்கு போகிறதுக்கு உண்டான தடைகள் அப்படிங்கிறது அகலும். ஏதோ ஒரு காரணத்தினால இல்லை உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள்னால நீங்கள் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது, குடும்ப சுமை, குடும்பத்தை மட்டுமே நீங்கள் கவனிக்கணும், நீங்கள் படிச்சிருக்கீங்க ஆனால் அந்த வந்து அதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அமையலைன்னு சொல்லி நம்ம வேலைக்கு போகிற நபர்கள் கூட ஏதாவது ஒரு விதத்தில் தடுத்திருப்பாங்க. அந்த நிகழ்வுகள் மாறும். நீங்கள் வேலைக்கு போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். வேலை ரீதியாக வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த யோகங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய சொந்த நாட்டுக்கு வந்து வேலை செய்கிற அளவுக்கு யோகமும், இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வெளிநாடு சென்று வேலை செய்வதற்கான யோக காலகட்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளே இல்லாமல் இருக்குங்க. தொழிலை தொடங்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், அந்த தொழிலை கரெக்டான ஸ்டேஜில் என்னால் பண்ண முடியல. அந்த தொழில் தொடங்குவதற்கு நிறைய தடைகள், பண தடைகள் இருக்குங்க. உடன் இருக்கிறவங்களே வந்து தேவையில்லாமல் சில குழப்பங்கள், தேவையில்லாத சில விஷயங்களை சொல்லி சொல்லி எனக்கு வந்து நெகட்டிவான தாட்ஸ் உருவாக்கி விட்டு இதெல்லாம் பண்ணால் நீங்கள் நஷ்டப்பட்டுருவீங்க, இதெல்லாம் இந்த காலத்துக்கு நீங்கள் பண்ணக்கூடாது, இது கரெக்டான சூழல் இல்லைன்னு சொல்லி ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம ஆர்வமாக இருந்தாலும் அந்த ஆர்வத்தை தடுத்து அந்த வேலையை செய்ய விடாமல் தடுத்துருக்காங்க. ஸோ அப்போ புதிய தொழிலை தொடங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய தருணமாக இருக்க போது புது பிஸ்னஸ் கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஆல்ரெடி இருந்த பிஸ்னஸில் வந்து பணம் சம்மந்தப்பட்ட தேக்க நிலைகள் இருந்திருக்கும், பணம் சம்மந்தப்பட்ட தடைகள் இருக்கும், நஷ்டங்கள் இருக்கும். அது எல்லாத்தையுமே மீட்டெடுத்து நல்ல ஒரு லாபகரமான சூழல் அப்படிங்கிறத ஏற்படுத்துவீங்க. பண தேவைகள் உங்களுக்கு நல்லபடியாக பூர்த்தியாகுங்க. நினச்ச இடத்துல இருந்து உங்களுக்கு பணம் உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்க போது.
மன ரீதியாக இருந்த அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது விலகும். ஒரு ஒரு சில விஷயத்தை பண்ணவே முடியல, ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியல, ஒரு வேலைக்கு சரியாக போக முடியலன்னு சொல்லிட்டு நிறைய மன உளைச்சல் இருந்திருப்பீங்க. அந்த மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது நீங்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது. திருமணம் அப்படிங்கிற ஒரு தடைகள் இந்த காலகட்டங்களில் நீங்குங்க. ரொம்ப நாளாக வந்து இந்த திருமணத்து சம்மந்தப்பட்ட இடையூறுகள் அப்படிங்கிறது கூட இருக்கிறவங்க சொந்த பந்தங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு நல்லது நடக்கும்போது அதை தடுத்து நிறுத்தி அந்த தடைகள் அப்படிங்கிறது ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தடைகள் அப்படிங்கிறது விலகும். கூடிய விரைவில் உங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்குங்க. குடும்ப அமைப்புகள் சரி வர மாட்டேங்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், எது ஒரு விஷயத்தையும் ஆர்கியூமெண்ட் பண்ண, ஏன்னா சிம்மராசி அப்படின்னாவே கோவக்காரங்க அப்படின்னு சொல்லி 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 தேவையில்லாத விஷயத்துக்கு எல்லாத்துக்கும் நம்மளை வந்து நார்மலாக பேசினா கூட எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செய்யாத சில தவறுகளுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி சூழல். ஸோ இதனால் கணவன் மனைவிக்கிடையே தேவை கருத்து வேறுபாடுகள் வந்துருச்சு. நம்ம ஒரு விஷயத்தை சொல்ல போனோம்னா கூட அதை கேட்கக்கூடிய நிலை, கணவன் சொல்கிறத மனைவிக்கோ அல்லது மனைவி சொல்கிறத கணவனோ கேட்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குங்க. ஸோ இந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. பிரிந்த நபர்கள் ஒன்றிணைவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. காதலர்கள் மத்தியில் இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது படிப்படியாக விலகுங்க. காதல் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள், திருமண ஒப்புதல்கள் பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. சில நபர்கள் வந்து இந்த இந்த வாழ்க்கையே வேண்டாங்க, ஆல்ரெடி எனக்கு ஒரு லைஃப் அப்படிங்கிறது எனக்கு பிரச்சனையாக இருக்குது, இந்த லைஃப்பை விட்டு நான் வெளியே போகணும், வெளியே போயாச்சுங்க, இப்போ என்னை தேடி ஒரு லைஃப் அப்படிங்கிறது வந்தது, அந்த லைஃப்பை வந்து கரெக்டான விதத்தில் அமைச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சேன், எல்லாமே நல்லபடியாக போயிட்டு இருந்தது. திடீர்னு என்ன நடந்ததுன்னு தெரியல, எங்களுக்குள்ள தேவையில்லாத சில கருத்து வேறுபாடுகள் வந்து இன்றைக்கி என்னை தேடி வந்த நபர்களோ இல்லை நான் தேடி போன நபர்களோ என்னை விட்டு விலகி சென்றுட்டாங்க, என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி உறவுகள் நம்மளை மறுபடியும் மீண்டும் தேடி வருமானு எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது. பிரிந்த கணவன் மனைவிகளும் ஒன்று சேருவாங்க, பிரிந்த காதலர்கள் ஒன்று சேருவாங்க, விட்டு சென்ற நபர்களும் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு யாரெல்லாம் அவாய்ட் பண்ணாங்களோ அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. இடம் வாங்கக்கூடிய யோகமோ அல்லது வீடு கட்டுவதற்கான யோகமோ, சொந்தமாக ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துல நமக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டுவதற்கான சில சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் உருவாகும். புதிய சொத்துக்களுக்கு உண்டான சேர்க்கை அப்படிங்கிறது இருக்குங்க. வண்டி வாகனங்கள், மண்மனை சார்ந்த யோகங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. ஆன்மீக காரியமாக நீ சில விஷயங்கள் டிராவலிங் பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கும். குடும்ப உறவினர்களோடு சேர்ந்து குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து ஆன்மீகம் சார்ந்த சில பயணங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்கள் மேற் மேற்கொள்வீங்க. சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உருவாகுங்க. ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது படிப்படியாக தீரும். ரொம்ப நாளாக இருந்த பிரச்சனையை கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு மருத்துவ முயற்சி, நல்ல ஒரு மருத்துவ தீர்வுகளால் அந்த ஆரோக்கியத்திலிருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது குறையுங்க. நீண்ட நாள் தொந்தரவு ஒரு கரெக்டான விதத்தில் கரெக்டான ட்ரீட்மெண்ட்டால் உங்களுடைய ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க.
கல்வி சார்ந்த சில தடைகள், கல்வியில் சில ஞாபக மறதிகள் அப்படிங்கிறது இருக்கும். ஞாபக மறதிகள் ஜாஸ்தியாக இருந்தனால கல்வியில் சரியான விதத்தில் நாட்டம் இல்லாமல் இருந்திருக்கும். படித்ததெல்லாமே மறந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகிங்க. படிப்பில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு துறையை தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள், அந்த துறையில் சாதித்து விலகக்கூடிய அளவுக்கு யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. கல்வியில் சில வீண் விரயங்களும் நஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். அந்த வீண் விரயங்கள் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு சில செலவினங்கள் அப்படிங்கிறது கூடுவதற்கான ஒரு எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதோ அல்லது வந்து அதாவது காலேஜ்லேயோ ஒரு ஒரு ஏதாவது ஒரு சில செலவினங்கள் அப்படிங்கிறது வரதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. கடன் ரீதியாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் கண்டிப்பாக படிப்படியாக குறையும். ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த தொகைகள் உங்கள் கைக்கு வந்து சேர்றதுனால நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிறது இப்போ கண்டிப்பாக தீர்ப்பீங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு மட்டுமே பழக்கமே தவிர யாருக்காகவோ ஹெல்ப் பண்ண போய் இன்றைக்கி அந்த பிரச்சனையில் நம்ம மாட்டிக்கிட்டோம். நம்ம கூட இருக்கிறவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சிருப்போம். நண்பர்கள், உறவினர்கள், உடன் பிறந்தவர்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணி அவங்க மூலமாக இன்றைக்கி கடனாலேயே உட்காந்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த கடனை எப்படி அடைச்சிருவாங்க, எனக்கு இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, தன்னம்பிக்கையை மட்டும் குறையாமல் இருக்குங்க, கட்டாயமாக அதை அடைப்பங்கிற நபர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது கடனை கண்டிப்பாக அடைப்பீங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கான முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஸோ சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முறை வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள், மாற்றங்கள் மற்றும் எதிர்பார்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. இதுவரை நம்ம பார்த்தது எல்லாமே கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமானால் உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுட்டு அதற்குண்டானபடி சில முயற்சிகள் எடுக்கும்போது வாழ்க்கையில் எல்லா விதமான மாற்றங்கள் மற்றும் வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களோட ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.